கிறிஸ்தேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான காலை நேரத்திலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை, ஒவ்வொரு நாளும் நாம் விழிக்கும் பொழுது விண்ணவரோடு ஒரு விசுவாச பயணத்திலே சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நாள் தியானத்தை நாம் பார்க்கலாம். யோசுவாவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 32லிருந்து 35 வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் இன்றைக்கு தியானிக்கலாம். முதல் வசனம் வாசிக்கிறேன், 35 வாசிக்கிறேன். 32 பாருங்க. இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக மோசே எழுதியிருந்த நியாயப்பிரமாணத்தை அவன் அங்கே கற்களிலே பேர்த்து எழுதினான். கடைசியில பாருங்க, மோசே கட்டளையிட்ட எல்லாவற்றையும் யோசுவா இஸ்ரவேலின் முழு சபைக்கும் ஸ்திரீகளுக்கும் பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கும் நடமாடி சஞ்சரித்த அந்நியர்களுக்கு முன்பாக ஒரு வார்த்தை விடாமல் வாசித்தான். அன்புக்குரிய தேவனுடைய உறவுகளை, இங்கே கர்த்தருடைய வார்த்தையின் தன்மைகளை நீங்கள் உணரும் பொழுது இங்கே தேவனை குறித்த அறிவும் அவரோடு வைத்திருக்கிற உறவும் என்ன என்றால், இஸ்ரவேல் ஜனங்களை ஆசீர்வதிக்கும்படி தேவன் கொடுத்ததான நியமம், கட்டளைகள், சட்டத்திட்டங்கள், பிரமாணங்கள், நியாயப்பிரமாணம். எப்பொழுது வேண்டுமானாலும் ஆசீர்வாதம் என் வாழ்க்கையில இருக்க வேண்டுமானால் அவருடைய வார்த்தைகளை நாம் வாசிக்க வேண்டும். அவருடைய வார்த்தைகளை பேர்த்து எழுத வேண்டும். எழுதி பழகணும், வாசித்து பழகணும். ரெண்டு விஷயங்கள் இங்கே சொல்லுகிறார். ஆய் பட்டணத்தை இப்பொழுது ஜெயித்திருக்கிறார்கள். தேவனுக்கு பலி செலுத்தும்படி கூடி சமாதானத்திற்காக சர்வாங்க தகன பலிகளை செலுத்தி சமாதான பலிகளை அவர்கள் செய்தார்கள் என்று இங்கே நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவன் எத்தனை நன்மைகள், எத்தனை ரகசியங்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் அனுபவித்த பிறகு அவருக்கு நன்றி சொல்லவோ அதை எழுதி வைக்கவோ அவருடைய பிரமாணங்கள், அவருடைய சட்டத்திட்டங்களை நாம் நினைத்து பார்க்க வேண்டும் என்கிற இந்த நிலையை இங்கே இவர்கள் மூலமாய் தேவன் நமக்கு உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு விருப்பம் அதுதான். எப்பொழுதும் அவர் நினைவாக அவர் வார்த்தையின்படி வாழ்கிற வாழ்க்கை முறை மிக மிக அவசியம் என்பதை இங்கே நாம் பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, தேவனுடைய வார்த்தைகள் அழியாதது. தேவனுடைய வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையை மிக உன்னதமான நிலையிலே அது உங்களை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதனாலதான் ஆசீர்வாதம் அதுல பழைய ஏற்பாட்டில் புதிய ஏற்பாட்டுக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ஆசீர்வாதமும் இருக்குது, சாபமும் இருக்குது. புதிய ஏற்பாட்டில் தேவன் சாபத்தை அறிவிக்கவில்லை, ஆசீர்வாதத்தை மட்டுமே இயேசு கிறிஸ்து மூலமாய் நமக்கு அறிவித்திருக்கிறார்.
சிலர் அதை விரும்புவதினாலே சிலருக்கு ஆசீர்வாதத்திற்கு எதிர்மறையான காரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அற்புதமான நாளிலும் அன்புக்குரியவர்களை, இந்த வேத பகுதியின் மூலமாய் தேவன் நமக்கு ஆசீர்வாதத்தை மட்டும் தந்திருக்கிறார் என்கிற உணர்வு நமக்குள்ளே பெருகட்டும். ஏனென்றால் ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக தேவன் இருக்கிறார். அவர் ஆசீர்வாதத்தின் ஊற்றாக இருக்கிறார். சகல நன்மைகளுக்கும் ஊற்றுக்கும் உறைவிடமான தேவன் நம்முடைய தேவன். ஆகவே இந்த கால வேளையிலே இந்த வார்த்தையின் மூலம் நம் ஒவ்வொருவரும் தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறாரே தவிர எனக்கு பிரச்சனைகள், கஷ்டங்கள், பாரங்கள் இவைகளெல்லாம் வந்ததற்கு நான் தான் காரணம், ஆகவே தேவன் காரணம் அல்ல, பிசாசு தான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்பதை உணருங்கள். ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை எழுதி பழகுங்கள். தேவனுடைய பிரமாணங்களை நாம் ஒவ்வொரு நாளும் நினைத்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். அவர்கள் ஒரு வார்த்தை விடாமல் அவன் வாசித்தான். ஊழியக்காரருடைய வேலை அதுதான். பழைய உடன்படிக்கையில், புதிய ஏற்பாட்டில் எல்லாருமே ஊழியக்காரா இருக்கிறதுனால எல்லாரும் வாசிக்கணும், எல்லாரும் எழுதணும், எல்லாரும் ஆசீர்வாதத்துக்கு உட்பட வேண்டும் என்று வேதம் நம்மை அழைக்கிறது. அன்புக்குரியவர்களே, அவரோடு கூட நாம் ஐக்கியமாய் இருக்கும்படிக்கு அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். ஆகவே இந்த அற்புதமான காலை வேளையிலே தேவனை குறித்த அறிவு, தேவன் என்னை ஆசீர்வதிக்கிற தேவன், ஒரு நாளும் என்னை என்ன பண்ண மாட்டார், என்னிடத்துல வருகிற ஒருவனையும் எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கின்ற மெய்யான ஒளி, எந்த மனிதனையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவனாய் நிறுத்தும்படிக்கு இயேசு கிறிஸ்துவை நாம் அறிவிக்கும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே அன்புக்குரியவர்களே, அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் சிலர் என்ற வசனத்தின்படி நாம் இன்றைக்கு எல்லாரும் செல்லுகிறது போலவே வாழ்கிற வாழ்க்கை அல்ல. வேதம், பிரமாணங்கள், அன்பின் பிரமாணம் என்ன அறிவிக்கிறதோ, கிறிஸ்துவின் பிரமாணம் என்ன சொல்லுகிறதோ அவைகளை எழுதி பாருங்கள். அவைகளை வாழ்க்கையிலே செயல் வடிவங்களாய் காண்பிக்க தேவனுடைய ஆசீர்வாதங்களை நினைத்து நினைத்து அவைகளை பேசுங்கள், அறிக்கையிடுங்கள். மனதிலே ஏற்றுக்கொண்டு அவைகளை நிலைத்திருக்கும் பொழுது, அவைகள் பேசும் பொழுது அவைகள் நமக்கு உருவாக ஆரம்பிக்கிறது. தேவன் என்னை ஆசீர்வதித்திருக்கிறார், என் வாழ்க்கை ஆசீர்வதி, என் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்திருக்கிறார், என்னுடைய வேலைகளை ஆசீர்வதித்த, இப்படி ஒவ்வொரு காரியங்களையும் நாம் எழுதி அவைகளை பேசும் பொழுது அவைகள் நம்முடைய வாழ்க்கையில உருவாக ஆரம்பிக்கிறது. யோசுவா இந்த செயலை இஸ்ரவேல் மக்கள் நடுவிலே செய்து காண்பித்தார். ஒரு வார்த்தை விடாமல் அவருடைய பிரமாணங்களை வாசித்து காண்பித்தார். அன்புக்குரியவர்களே, நாமும் ஒரு வார்த்தையும் தரையிலே விழாது என்று சொன்ன அவருடைய ஆசீர்வாதத்தின் எல்லா வார்த்தைகளும் நிறைவேற கிறிஸ்துவுக்குள்ளதான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா மாசத்துல ஒரு நாள், வருஷத்துல இப்படிலாம் நம்ம வாக்குத்தத்தங்களுக்காக காத்திருக்கிறோம். காத்திருக்கிறது தப்பு கிடையாது. இப்ப காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா வாக்குத்தத்தங்களும் நிறைவேறுவதற்கு கிறிஸ்து நமக்கு அவருக்குள்ளே வைத்திருக்கிறார் என்பதை வேதம் திட்டம் தெளிவாக சொல்லுகிறது. 2 கொரிந்தியர் 1:19-20, சில்வானாலும் என்னாலும் அறிவிக்கப்பட்ட கிறிஸ்துவனுடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம், அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். 2 கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் 19-20 பாருங்க. என்னாலும் அப்படிதான் ஆரம்பிக்கும். சில்வானாலும் 19-20, என்னாலும் சில்வானாலும் தீமோத்தேயுவினாலும் உங்களுக்குள்ளே பிரசங்கிக்கப்பட்ட தேவகுமாரனாகிய கிறிஸ்து இயேசுவும் ஆம் என்றும் அல்ல என்றும் இராமல் ஆம் என்றே இருக்கிறார். எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறதே. அவர் எனக்குள் இருக்கிறார். எல்லா ஆசீர்வாதங்களும் நமக்கு உள்ளே இருக்கிறது. ஆகவே வார்த்தையை பிடிப்போம், வாழ்விலே மாற்றங்களை காண்போம். கர்த்தர் தாமே திருவசனங்களை நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலும் கிருபையாய் உணர்த்தின தயவை எண்ணி நன்றி சொல்லுவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக.